Mister perfect extra gold திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயகரா. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம், உடனே ஆர்டர் செய்யுங்கள்.
வணக்கம். காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவராக இருக்கக்கூடிய சல்மான் குர்ஷித் அப்படிங்கிற நபர் தற்போது பங்களாதேசத்திற்கு என்ன நடந்ததோ அல்லது பங்களாதேசனுடைய பிரதமருக்கு என்ன நடந்ததோ அது இந்தியாவிலும் நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்று தற்போது சொல்லியிருக்கிறார். குறிப்பாக மோடிக்கு அது நடப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது என்பதையும் சொல்லியிருக்கிறார். ஷாஹின்பாகில் நடந்த போராட்டம் அது மீண்டும் வந்தால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையும் நாடு தழுவிய போராட்டங்களும் வரலாறு காணாத பிரச்சனைகளும் இந்தியா முழுவதும் நடைபெறும் என்றும், விவசாயிகளுடைய போராட்டம், இளைஞர்களுடைய போராட்டம் போன்றவைகள் ஒன்றிணைந்தால் மிகப்பெரிய அளவில் பிரச்சனையில் modi தள்ளப்படுவார் என்று சல்மான் குர்ஷித் கூறிய பேச்சுக்கள் தற்போது நாடு முழுவதும் விவாதமாக பார்க்கப்படுகிறது. ஒரு சில காங்கிரஸ் கட்சியில் இருக்கக்கூடியவர்கள் அல்லது காங்கிரஸ் கட்சியே சல்மான் குர்ஷித்தினுடைய இந்த ஒட்டுமொத்த வாக்கியத்தை தள்ளி போடுகிறது. இது அவருடைய தனிப்பட்ட கருத்தாகவும் காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தாக இதை ஏற்றுக்கொள்ளக்கூடாது என்றும் அவர் சொல்லியிருக்கிறார். அதாவது மற்றொரு நாட்டினுடைய பிரச்சனையை தங்களுடைய நாட்டில் எடுத்து வந்து அது தங்களுக்கும் நடக்கும் என்று அந்த பிரச்சனையை உண்மைப்படுத்தி கூறக்கூடாது என்று, இது காங்கிரஸ் கட்சியினுடைய கருத்தல்ல, அவருடைய தனிப்பட்ட கருத்து என்று காங்கிரஸ் கட்சியில் இருந்தே சொல்லியிருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் சல்மான் குர்ஷித் சொல்வது போன்று modi இப்படிதான் நாட்டை ஆட்சி செய்து கொண்டு சென்றால் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பில்லாமல், விவசாயிகளுடைய கருத்துக்களை கேட்காமல், இங்கிருக்கக்கூடிய பெண்கள் குழந்தைகளுக்கு பாதுகாப்பு இல்லாமல் இருந்தால் மற்றொரு ஷாஹின்பாக் போராட்டத்தை மீண்டும் பார்க்க நேரிடுமோ? வரலாறு காணாத விவசாயிகள் போராட்டம் போன்று அல்லது ஒரு ஜல்லிக்கட்டு போராட்டம் போன்று அல்லது இளைஞர் சமுதாயத்தினுடைய தற்போது நடக்கக்கூடிய நீட் போராட்டங்கள் போன்று இவை அனைத்தும் வெடித்து ஒன்றாக மாறினால் கண்டிப்பாக இந்த ஆட்சி கவிழும் என்பதில் சந்தேகமில்லை. அப்படிப்பட்ட ஒரு நிலைமைக்கு மோடிக்கு செல்ல மிகப்பெரிய வாய்ப்புகள் இருப்பதாக தற்போது சல்மான் குர்ஷித் சொல்லியதை சில பேர் ஆதரித்துக் கொண்டிருக்கிறார்கள். சில பேர் மிகப்பெரிய அளவில் விவாதம் எழுப்பி அதை எதிர்த்தும் செய்து கொண்டிருக்கிறார்கள். என்னவாக இருந்தாலும் ஒன்றை ஒன்றை மட்டும் புரிந்து கொள்ளுங்கள். பங்களாதேஷ் ஒருபோதும் இந்தியாவாக இருக்க முடியாது. ஆனால் இந்தியாவில் இதே போன்ற சட்ட சிக்கல்களும் பிரச்சனைகளும் இருக்கிறது. அதனை எப்படி தீர்க்கலாம்? அதை வருகின்ற தேர்தல்களில் மக்கள் வாக்குகள் மூலமாக எதிர்த்து இந்த ஆட்சியை கீழிறக்குவதை தள்ளி வேறு எந்த ஒரு வழியும் இல்லை என்பதை கண்டிப்பாக நினைவில் கொள்ள வேண்டும். போராடி பார்த்து விட்டோம், மிகப்பெரிய அளவிலான போராட்டம், உண்ணாவிரதம் இருந்து விட்டோம், உயிரை தியாகம் செய்து விட்டோம். இருந்தாலும் கூட நமக்கு இதே போன்ற பிரச்சனைகள் மீண்டும் வந்து கொண்டிருக்கிறது. ஒரே விஷயம், தேர்தல்களில் இவர்களை தோற்கடித்து நமக்கு தேவையான, நமக்கு நல்லது செய்யக்கூடிய, நம்முடைய தொகுதியை பார்த்துக் கொள்ளக்கூடிய ஒரு வேட்பாளரை தேர்வு செய்வது மக்களுடைய கடமையாக இருக்கிறது. பொறுத்திருந்து பார்ப்போம். மற்றொரு சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு 3 ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க.
அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு 3 நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.